கூட பழகினவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
சிம்மம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 9, 2025. சிம்மம் ராசிக்குரிய மகம், பூரம், உத்திரம் ஆகிய நட்சத்திரத்தினருக்கான தினபலன்களை விரிவாக பார்ப்போம். மகம் நன்மைகள் உண்டாகும். இன்று மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பல நல்ல நிகழ்வுகள் நடக்கும் நாள். உங்கள் முயற்சிகள் வெற்றியாக முடியும். பணியிடம் வேலைப்பளுவை சரியாக சமாளிக்க முடியும். மேலதிகாரிகள் உங்களை பாராட்டக்கூடும். புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உங்கள் உழைப்புக்கு பரிசளிப்பு அல்லது அங்கீகாரம் கிடைக்க வாய்ப்பு. தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி காணலாம். கடன் பிரச்சனைகள் குறையும். புதிய பங்காளிகள் சேர வாய்ப்பு. லாபகரமான ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். குடும்பம். குடும்ப உறவுகள் பலப்படும். உறவினர்களால் மகிழ்ச்சியான தருணங்கள் கிடைக்கும். குழந்தைகள் தொடர்பான மகிழ்ச்சி செய்திகள் வரும். உடல் நலம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். மனச்சோர்வு குறையும். உணவில் கட்டுப்பாடு அவசியம். பரிகாரம். சூரிய நமஸ்காரம் செய்வது நல்ல பலன் தரும். கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்யவும். பூரம் மேன்மை ஏற்படும். இன்று பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும் நாள். உங்கள் செயல்களில் மேம்பாடு காணலாம். பணியிடம். உங்கள் திறமைகளை நிரூபிக்க வாய்ப்பு கிடைக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் வேலைகள் எளிதாக முடியும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். புதிய திட்டங்களில் சேர வாய்ப்பு. தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் சேர வாய்ப்பு. புதிய முதலீடுகள் செய்ய உகந்த நாள். போட்டிகளை சந்திக்க தேவையான தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். உறவினர்களிடம் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடைபெறும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரால் ஆதரவு கிடைக்கும். உடல் நலம். உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் காணலாம். பழைய உடல்நல பிரச்சனைகள் குறையும். எளிதாக சோர்வடையாமல் இருக்க ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளவும். பரிகாரம். சிவன் கோயிலுக்கு சென்று அபிஷேகம் செய்வது சிறப்பான பலனை தரும். சாமி புகழ்ந்து பாடினால் எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். உத்திரம் தீர்ப்புகள் கிடைக்கும். இன்று உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில முக்கியமான தீர்வுகள் கிடைக்கும் நாள். நீங்கள் எதிர்பார்த்த விடயங்களில் தெளிவுகள் ஏற்படும். பணியிடம். வேலைக்கான புதிய வாய்ப்புகள் வரும். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கலாம்.
திட்டமிட்ட பணிகள் வெற்றியாக முடியும். தொழில் வியாபாரத்தில் சில முக்கியமான முடிவுகளை எடுக்க நேரிடும். பழைய விவகாரங்கள் தீர்க்கப்படும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். எதிர்பாராத லாபங்கள் கிடைக்க வாய்ப்பு. குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். உறவினர்களிடம் பழைய பிரச்சனைகள் தீரும். மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். உடல் நலம். உடல் நலம் சீராக இருக்கும். வழக்கமான உடற்பயிற்சி நல்ல பலனை தரும். மனநிலை அமைதியாக இருக்கும். பரிகாரம்: விநாயகர் வழிபாடு செய்வது நல்ல பலனை தரும். அன்னதானம் செய்தால் மனநிம்மதி கிடைக்கும். சிம்மம் ராசிக்கான முக்கிய குறிப்புகள். மகம் நட்சத்திரத்தினருக்கு நல்ல நிகழ்வுகள் நடக்கலாம். முயற்சிகள் வெற்றி பெறும். பூரம் நட்சத்திரத்தினருக்கு மேன்மையான நாளாக அமையும். தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தினருக்கு எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல செய்திகள் வரும். இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதாக அமையட்டும்.